வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மதிமா யூடியூப் சேனல்
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
புரட்சி தலைவர் என்ற ஒரு பட்டத்துக்கு சொந்தமான ஒரே தலைவர், உலக தலைவர், உலகத்திலே பெரிய தலைவர் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவருடைய பெருமைகளை சொல்லணும், எத்தனையோ சொல்லலாம். இன்று உள்ள சிறு குழந்தைகள்லாம் இன்னைக்கு இதை சத்துணவு சாப்பிட்டு இன்னைக்கு பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்க. ஆனால் உலகம் அறியாத ஒரு தகவல் அவரை பற்றி, புரட்சி தலைவர் பற்றி. அவர் த முதல்வராக இருக்கும் பொழுது தன்னுடைய ராமாவரம் தோட்டத்துக்கு தினமும் சென்று வரும் பொழுது அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெட்டி கடையில் ஒரு வதையும் ஒரு மூதாட்டி அம்மா தொடர்ந்து மூணு நாள் உட்கார்ந்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்போ இது யாரு என்னன்னு சொல்லி அவர் மூணாவது நாள் தன்னுடைய உதவியாளரை அனுப்பி அவங்கள கூட்டு வர சொல்லி அவருடைய விவரத்தை கேட்டாங்க. நான் செங்கல்பட்டு கிராமத்து செங்கல்பட்டு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், என்னுடைய கணவர் என்னுடைய கணவர் இறந்து விட்டார்.
அது அது அதிகமாக பேசு.
நான் இப்போ கூலி வேலை பார்த்து இந்த வயிற்ற பழகு தான் முடியும், பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை நான் வந்து கரையேற்ற வரைக்கும் என்னால் முடியாது, அதுக்கு உங்களை தேடி போனோம்னா நீங்கள் ஏதாவது உதவி கொடுப்பீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க, அதனால நான் வந்து உங்களை பார்க்க வந்தேன், மூணு நாளும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் அறைக்குள்ளே போய் வெளியே வரும்போது பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா அந்த அம்மா கையில் கொடுத்து, நீங்கள் தாராளமாக போங்கம்மா, உங்களுக்கு வேண்டிய உதவி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு போனால் அவங்க கிராமத்தில் அவங்க வீட்டுக்கு முன்னால் ஒரே கும்பலாக இருந்திருக்கு, போலீஸும் அதிகாரிகளுமா இருந்திருக்காங்க. அவங்க அம்மா பயந்துட்டாங்களாம், என்ன ஏது தெரியலையே அப்படின்ட்டா. அப்புறம் தான் அந்த அதிகாரிகள் வந்து சொன்னாங்களாம், நான் யாரும் இல்லைம்மா, நான் தாசில்தார் தான், நான் செங்கல்பட்டு தாசில்தார், இந்த மாதிரி முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எனக்கு தகவல் வந்துச்சு, உங்களை பற்றிய விவரங்களை கேட்டு ஐயா எங்களுக்கு தகவல் சொல்ல சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க விவரம்லாம் கேட்டு முதல்வர் அவர்களுக்கு, புரட்சித் தலைவர்களிடம் உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பெண் குழந்தைகளுக்கு கல்விக்கு கல்வி என்ன செலவாகுதோ அந்த ரெண்டு பெண்களுக்கும் அவர் தான் ஏற்றுக்கிட்டாராம். அந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் பெரிய பெண்ணாகி மத்திய அரசு பணியில் அவங்க அதிகாரியாக நாங்கள் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறோம், நானும் எனது தங்கையும் என்று ராமவரம் தோட்டத்துக்கு தலைவர் அவர்களிடமே தொலைபேசியில் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இது யாருக்குமே தெரியாத ஒரு தகவல், அதை வந்து உலகத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி வந்து யாருன்னே தெரியாத ஒரு பெண் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ஒரு வழி செஞ்ச ஒரு மகான் யாருமே இருந்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவர் மகானா இருக்காரு, அவர் அவர் இறந்து விட்டார்னு உலகம் சொல்றாங்க. இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் அவர் உயிரோடு தான் இருக்கிறார். எங்களுக்கு எனக்கு வயசு அறுபத்தி ஒன்பது ஆகிறது, இருந்தாலும் அவர் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து அவரை பத்தி தெரிஞ்சதுனால இன்னைக்கு அவர் மேலே வந்து என்னுடைய நன்றி விசுவாசத்தை காட்டுறதுக்காண்டி நான் இன்னைக்கு அவருக்கு வந்து நினைவு நாள் பிறந்த நாளுக்கு மரியாதை செலுத்துகிறேன்.
மதுரையில் உள்ள
என்ன இதை வந்து ஒரு இதுக்காண்டி சொல்லலை, எல்லாருமே வந்து அவரை தெரியும். இலவச குழந்தைகளுக்கு இலவச சத்துணட்டம், இலவச பல்பொடி, இலவச காலனி இவ்வளோலாம் கொடுத்து இன்னைக்கு வந்து அவர் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு இதாக உதாரணமாக இருக்கிறாரு. எத்தனையோ எத்தனையோ நடிகர்கள் இன்னைக்கு நாங்கள் தலைவர் ஆயிர போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
முன்னுதாரணமா முன்னுதாரணம்
ஆனால் அதுக்கு தகுதி வாய்ந்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருத்தர் தான். அவரை மிஞ்ச யாருமே கிடையாது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக மதுரை மக்கள், மதுரை எம்ஜிஆர் மன்ற பக்தர்கள் குழு சார்பாக நான் எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கே தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் பி நசீர் பாட்சா. நான் வந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். இருந்தாலும் நான் நான் பணிக்கு சேர்றதுக்கு முன்னால் வந்து தலைவருடைய இயக்கத்தில் இருந்தேன். அதுக்கு பிறகு நான் வந்து பணியிலிருந்து ஓய்வு பெற்று விட்டேன். இப்பொழுது நான் வந்து அவர் சம்பந்தப்பட்ட திரைப்படங்களுக்கும் திரைப்பட திரையரங்குக்கு சென்று அவருடைய உருவம் பொறித்த பேச்சுகளை கொடுக்கின்றேன். அதே நேரம் நினைவு நாள் பிறந்த நாள் அவர்களுக்கு எல்லா எல்லா ரசிகர்களுக்கும் பொதுமக்களும் அதே பேச்சு கொடுத்து அவரை இன்னைக்கு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய நண்பர்களும் என்னுடன் உடன் இருப்பவர்கள் அனைவருமே இன்னைக்கு எல்லாருமே ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் தான். அவங்களும் இன்னைக்கு வந்து அவரை நினச்சி இன்னைக்கு நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் கொண்டாடுவோம். நாங்கள் உயிர் உள்ளவரை அவர் நினைவு தான் எங்களுக்கு. எங்கள் நெஞ்சிருக்கும் வரை அவர் நினைவு இருக்கும். அவரை மறுபடியும் நாங்கள் காணணுங்கிறனால உயிரை பிடித்து கொண்டு இருக்கிறோம். அது ஆண்டவன் கையில் உள்ளது, எங்கள் மகான் கையில் உள்ளது. அவர் மீண்டும் அவதரித்து இந்த உலகத்துக்கு வந்து மறு மறுபடியும் வந்து சேவை செய்யணும். பின்னிலிருந்து தேவன் ஒருவன் இறங்கி வருகிறான். மக்களில் மக்கள் பணிகளை செய்து அவர்களை துயர்களை நீக்கிறதுக்கு அவர் மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கையில் இந்த ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர், சாதனை நாயகன் எம்ஜிஆர், சாதனை நாயகன் எம்ஜிஆர், எங்கள் முதல்வர் வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
I like.